ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் ரொம்ப கஷ்டமான மரபு தொடர்கள்லாம் வந்திருந்தது. அது எங்கேருந்து கேட்டிருந்தாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு தமிழ் புக் எடிஷன்லேருந்து கேட்டிருக்காங்க. அதில் இருக்க மரபு தொடர்களை இப்போ ஒவ்வொன்றா பார்ப்போம். அடுத்து குரூப் டூ எக்ஸாம் வரப்போது, அதுக்காக நம்ம இந்த மரபு தொடரை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அகட விகடம், இது எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. இதுக்கான ஆன்சர் என்னென்னா தந்திரம் தட்டு மாற்று. அடுத்து அகலக்கால் வைத்தல் அப்படின்னா அளவு அல்லது கடந்து போதல். அக்கறை பச்சை, இதுக்கான மரபு தொடர் பொய் தோற்றம். அடுத்து அக்கு தொக்கு அப்படின்னா ஒட்டுப்பற்று தொடர்பு. அடங்கா பிடாரி அப்படின்னா எவருக்கும் அடங்காதவன். அடரடி படரடி, இது எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. இது நிறைய பேர் குழப்பமாகவே இருக்கும். ஆனால் அதுக்கு உண்மையான ஆன்சரே பெருங்குழப்பம் தான். அடரடி படரடி பெருங்குழப்பம். அடாத்துடி அப்படின்னா தீம்பு தீஞ்செயல். அடாப்பிடி அப்படின்னா கொடுஞ்செயல். அடிக்கொருக்கால் அப்படின்னா அடிக்கடி. அடிச்சான் பிடிச்சான் வியாபாரம் அப்படி சொல்லுவாங்க. அப்படின்னா மேல் விழுந்து செய்யும் கொடுஞ்செய்கை அப்படி சொல்கிறாங்க. அடிதடி அடிப்பிடி, இது நமக்கே தெரியும் சண்டை. அடிதண்டம் பிடிதண்டம் அப்படின்னா முழுமையமாக வசப்பட்ட பொருள். அடுத்து அடியடியாக தலைமுறை தலைமுறையாக. அடுக்கடுக்காய் அப்படின்னா வரிசை வரிசையாக. அடுக்கு குழையல் அப்படின்னா கிளை எழிதல். அண்ட புரட்டன் அப்படின்னா பெருந்தீயன். அமளி பண்ணுதல் அப்படின்னா சச்சரவு உண்டாக்குதல். அமுது குத்துதல் அப்படின்னா உரைமோர் பாலில் ஊற்றுதல். அரங்கேற்றுதல் அப்படிங்கிற மரபுத்தொடருக்கு புதுநூல் அல்லது நடனம் முதலியவற்றை முதன்முறையாக அவையில் ஏற்கச் செய்தல். அரட்டல் புரட்டல் அப்படின்னா நோய் முற்றலால் நிகழும் வலி, நோய் முத்தி போச்சு அதனால் வர வலி அப்படி சொல்கிறாங்க. அடுத்து அரிப்பறித்தல் அப்படிங்கிறதுக்கு கொளித்தெடுத்தல் அப்படி சொல்கிறாங்க. அடுத்து அரைக்குழைய தலைக்குழைய அப்படின்னா மிக்க விரைவாக, மிக்க விரைவாய் அப்படின்னு சொல்லலாம். அரைகுறை அப்படின்னா முற்று பெறாமை. அரை படிப்பு அப்படின்னா நிரம்பா கல்வி. அரை மனிதன் அப்படின்னா மதிப்பு குறைந்தவன். அலக்கலக்காய் அழகழகாய், இது பாருங்க குண்டுல தனித்தனியாய். அடுத்து அலக்கழித்தல் அலைக்கழித்தல் அப்படின்னா அழைத்து வருத்துதல் கெடுதல். அடுத்து அலைக்குலையாக்குதல் அப்படின்னா நிலைக்குலைய செய்தல், நிலைக்குலைய செய்தல். அல்லு சில்லுப்படுதல் அப்படின்னா சிறிது சிறிதாக கெடுக்கிறது. அல்லும் பகலும் இரவும் பகலும். அல்லோல கல்லோலம் அப்படின்னா ஆறாவாரம், அல்லோலம் கல்லோலம் ஆறாவாரம். அவசர குடுக்கை அப்படின்னா பதற்றக்காரன். அடுத்து அவிழ்த்து கொடுத்தல் மரபுத்தொடர் சொந்த பொருளிலிருந்து எடுத்து கொடுக்கிறது, சொந்த பொருளிலிருந்து எடுத்து கொடுக்கிறது அவிழ்த்து கொடுத்தல். அவசர கொடுக்க பாருங்க பதற்றக்காரன்.
அடுத்து அழித்தளித்து அப்படின்னா திரும்ப திரும்ப அல்லது மீண்டும் மீண்டும். அழிவழக்கு அப்படின்னா வீண் வழக்கு. அழுக்கல்லன் தொழுக்கல்லன் அப்படின்னா பாசாங்கு செய்வோன். அடுத்து அழுமூஞ்சினா யாரு? பொலிவற்ற முகமுள்ளவன் தான் அழுமூஞ்சி. அளப்பழுத்தல் அப்படின்னா அளப்புதல் முறுமுறுத்தல். அளப்பளத்தல் அப்படின்னா அளப்புதல் முறுமுறுத்தல். அளப்பறிதல் அப்படின்னா உட்கருத்தை தந்திரமயமாறிதல். அடுத்து அளவளவாவுதல் அப்படின்னா கலந்து பேசுதல். அளவு படுத்துதல் அப்படின்னா வரையறை செய்தல். அடுத்து அல்லாடி தள்ளாடி அப்படின்னா தள்ளாடி வருவார்ல அதான். அள்ளி கொடுத்தல் அப்படின்னா மிக சம்பாதித்தல். அள்ளி துள்ளுதல் அப்படின்னா மிக செருக்குதல். அள்ளி இறைத்தல் அப்படின்னா அளவுக்கு மிஞ்சி செலவிடுதல். அள்ளி விடுதல் அப்படின்னா ஏராளமாக கொடுத்தல். அறக்க பறக்க அப்படின்னா விழுந்து விழுந்து விரைவாக அப்படின்னு மரபு தொடர் இருக்கு. அறம்பாடுதல் அப்படின்னா தீர்ச்சொற்பட்டு தீப்பயனுண்டாக பாடுதல். அடுத்து அரிதுயில் அப்படின்னா யோக நித்திரை. அறிமுகம் அப்படின்னா தெரிந்த முகம் அல்லது பழக்கம். அடுத்து அறிவறிவாக விளக்கமாக அல்லது தீர, ரெண்டு பொருள் இருக்கு. அறுதியிடுதல் அப்படின்னா முடிவுக்கு கொண்டு வருதல், தீர்மானித்தல். அடுத்து அறுத்து கட்டுதல் அப்படின்னா தாலி நீங்கிய பின் திருப்பி தாலி கட்டுறது. அடுத்து அடுத்து பாருங்க, அறுப்பு சுகம் அப்படின்னா விதவைக்கு கொடுக்கும் பொருள். அடுத்து அரை கூவுதல் அப்படின்னா போரு கலைத்தல். அரைமுறை இடுதல் அப்படின்னா குறை தெரிவித்தல். அடுத்து அற்றுப்போதல் அப்படின்னா முழுதும் ஒழித்தல், இடை முறிதல். அடுத்து ஆக்கங்கூறுதல் அப்படின்னா ஆசி கூறுதல், வாழ்த்துதல். அடுத்து ஆசார கள்ளன் அப்படின்னா ஒழுக்கமுள்ள வன்போல் நடிக்குங்கள்ளன். அடுத்து ஆசை வார்த்தை அப்படின்னா நம்பிக்கையுண்டாக சொல்லும் சொல். அடுத்து ஆடைக்கும் கோடைக்கும் அப்படின்னா எல்லா பருவகாலத்துக்கும். அடுத்து ஆட்கொள்ளுதல் அப்படிங்கிற மரபு தொடர் அடிமை கொள்ளுதல். அடுத்து ஆணி கொள்ளுதல் அப்படின்னா இருப்பிடத்தை நிலை பெற செய்து கொள்ளுதல். ஆணித்தரம் அப்படின்னா முதற்றரம். ஆர்ப்பாட்டம் அப்படின்னா ஆரவாரம். ஆழப்பறத்தல் அப்படின்னா திண்டாடுதல். ஆவி சேர்த்தல் அப்படின்னா கட்டியணைத்தல். ஆழம் பார்த்தல் அப்படின்னா ஒருவன் அறிவு முதலியவற்றை ஆராய்தல். அடுத்து ஆளும் பாலுமாய் சீர்கேடாய் வீணாக அப்படின்னு பொருள்படுது. ஆற போடுதல் காலந்தாழ்த்தல். ஆறல் பீறல் அப்படின்னா பயனற்றது. அடுத்து ஆற வமர, அடுத்து ஆறாமர சொல்லுவாங்களே, அதான் ஆறாமர அப்படின்னா அமைதியாய். ஆற்ற மாட்டாமை முடியாமை, தாங்க முடியாமை. ஆற்றறுத்தல் அப்படின்னா இடையிற் கைவிடுதல். ஆற்றுப்படுதல் அப்படின்னா வழி செலுத்துதல். இசகு பிசகு, இசக்கு பிசகு அப்படின்னா முறைகேடு. நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் போகிறேன், இது ஒரு தடவை நான் வாசிக்கிறதுக்காக தான் வாசிக்கிறேன். நீங்கள் வீடியோ பாஸ் பண்ணி நோட்டில் எழுதி வச்சுக்கிட்டாலோ இல்லை அப்படின்னா வீடியோ பாஸ் பண்ணி நீங்கள் படிச்சுக்கிட்டாலும் ஓகே தான். ஏன்னா வரப்போகிற குரூப் டூவில் என்ன மாதிரி கொஷின் கேட்பாங்கன்னு நம்மளால் இப்போ அனலைஸ் நல்லாவே பண்ண முடியும். ஏன்னா குரூப் ஃபோர் எக்ஸாமே நம்ம குரூப் ஒன் லெவலில் தான் எடுத்து வச்சுருக்காங்க. அடுத்து பாருங்கள், இசைக்கேடு அப்படின்னா சீர்கெட்ட நிலை. அடுத்து அடுத்து இனநாக்கடித்தல் அப்படின்னா உடன்படாதது போல காட்டுதல். இளிச்சவாய் பட்டம் அப்படின்னா ஒன்று தெரியாதவன் என்ற பட்டம், ஒன்றும் தெரியாதவன் என்ற பட்டம். இனிப்பு காட்டுதல் அப்படின்னா அவா உண்டாதல். அவானா என்ன? ஆசைன்னு படிச்சிருப்போம் சொல்லும் பொருளை. அடுத்து இன்னாரினியார் அப்படின்னா பகைவரும் நண்பரும். அடுத்து இன்னாரினையார் அப்படின்னா இத்தன்மையுடையவர். அடுத்து ஈ ஆடவில்லை அப்படின்னா மிகுந்த கவலையாய். அடுத்து பாருங்க, ஈட்டு கீடு சரிக்கு சரி. ஈடு கட்டுதல் பிணை கொடுத்தல். ஈடேறுதல் உய்வடைதல். ஈரோட்டு உறுதித்தன்மை. ஈவிரக்கம் மனக்கசைவு. ஈவு சோர்வு சமயா சமயம். இதில் அந்த ஈரோட்டை பாருங்கள், நம்ம குரூப் எக்ஸாமில் பார்த்துருப்போம். ஈரோட்டு உறுதி இன்மை, ஈரோட்டுக்கு உறுதியின்மை தான் சரியான ஆன்சர். அடுத்து உச்சி குளிர்தல் அப்படின்னா மகிழ்வடைதல். உச்சி கொட்டுதல் வெறுப்பு குறி காட்டுதல். உடம்பெடுத்தல் அப்படிங்கிற மரபுத்தொடருக்கு பிறத்தல் செயலுடையானதல். அடுத்து உடன் கையில் அப்படின்னா உடனே, உடன் போக்கு பெற்றோரறியாமல் தலைவி தலைவனுடன் செல்கை. உடனுக்குடனே அப்போதைக்கு அப்போது. உடனொத்தவன் அப்படின்னா சமமானவன். உடும்பு நாக்கன் வஞ்சகன். உருமாற்று உடை மாற்றுகை, அப்படி இல்லைன்னா நடை பாவாடை. அடுத்து உடைப்பிட் போடுதல் அப்படின்னா அகல தள்ளுதல். அடுத்து உடைப்பெடுத்தல் அப்படின்னா வெள்ளத்தார் கரையழிதல். அடுத்து உட்கிடக்கை அப்படின்னா உட்கருத்து. அடுத்து உட்புகுதல் அப்படின்னா உள்ளே செல்லுதல் அல்லது ஆழ்ந்து கவனித்தல். நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன் அந்த பார்ட் ஒன் வீடியோவில் நான் இதெல்லாம் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் படிக்கணும் அப்படி சொல்கிறதுக்காக தான் நான் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். பார்ட் டூ வீடியோவில் வரக்கூடிய வீடியோவில் இதுக்கான ஒவ்வொன்றுக்கும் தெளிவான விளக்கத்தோட உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க.